Hello friends, இன்னைக்கு siragadikka aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். ஒரு வழியாக கொடுத்த காசுக்கு நல்லாவே மரியாதை கிடச்சிது நம்ம முத்துவுக்கு. இதுக்கு தான் வந்து பொண்டாட்டி பிச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறது. அவர் எல்லாருமே அடித்து அவமானப்படுத்திடுறாங்க. இருந்தாலும் வந்து திருப்பி அடிக்க போகிறாரு. மீனா வந்து வேணாம் வாங்க வேலையை பார்த்துட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அண்ணாமலை சார் என்னப்பா கல்யாணம்லாம் நல்லபடியாக நடந்துச்சா அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு மாமா, இவருக்கு தான் நல்ல மரியாதை கிடச்சிது அப்படின்னு சொல்லுவோம். முத்துக்கு எப்போவுமே போகிற இடத்துல நல்ல மரியாதைமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. முத்து வந்து மீனா வந்து மறைக்கிறாரு. அண்ணாமலை சார் போனோடனே இதெல்லாம் குத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றும் இப்படிலாம் பேசலைங்க, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் ஆடம்பர செலவு காசு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா அவங்க பொண்டாட்டி என்ன சொன்னாங்க, பொண்ணுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, அதை கேட்குறதுக்கு ஒரு கொடுக்கல, இப்படியெல்லாம் வந்து தண்ணி வாங்கி ஒரே கூட்டி வச்சு சரக்கு அடித்து இம்சை பண்ணிகிட்ருக்காருன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் முத்து வந்து இவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல, இருந்தாலும் உனக்கு thanks, அப்பா கிட்ட எதுவும் சொல்லாமல் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படிங்க நீங்கள் அசிங்கப்பட்டால் நானும் அசிங்கப்பட்ட மாதிரி தான், நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்ட்டு வந்து மீனா சொல்லி சமாளிக்கிறாங்க. அடுத்த சீனில் மனோஜ் வந்து அந்த பாடி கார்டு சாப்பிட்றதையும் ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்காரு. ரோஹிணி என்னன்னு கேட்குறாங்க, எப்படி சாப்பிட்றோம் பாரு, ஒரு முட்டையை அப்படியே வாயில போட்டு முழுசாக முழுங்குறான், இவன் சாப்பிட்றானே இதெல்லாம் நான் சாப்பிட்டேன் இவனை மாதிரி பாடி வந்துருமா எனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நீ செக்யூரிட்டி வேலைக்கு அப்போ போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மனோஜை கிண்டல் பண்ணுறாங்க. அந்த டைம் பார்த்து ரோஹிணியை பிளாக்மெயில் பண்ணுவானே அவன் வந்து கிறிஷ் கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ரோஹிணிக்கு அனுப்பிட்டு ஃபோன் பண்ணுறாரு. உடனே ரோஹிணி என்னடா என்ன பிரச்சனை உனக்கு, நீ எங்கே இருக்கேன்னு கேட்கவும் உன் ஊரில் தான் இருக்கேன் கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாரு. என் பையன் ஏதாவது பண்ண உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மிரட்டுறாங்க. உன் பையன் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீ நாளைக்கு நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துடு, நீ என்ன எனக்கு செய்யணும் அப்படின்னா நான் அங்கே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ரோஹிணி அவன் பிளாக்மெயில் பண்ணுறான். ரோஹிணிக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அடுத்தது இதில் வந்து சோகமாக நின்றுட்டுருக்காரு முத்து கார் ஷெட்டில். செல்வம் வந்து முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. இப்படிலாம் இப்போ நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலடா, எந்த சொந்தக்காரங்களுக்காக நான் அதெல்லாம் பண்ணணும், அவங்களே வந்து என்னை மதிக்கல, அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் மீனா சிஸ்டர் சொன்னாங்க, அதை நான் வந்து கேட்டிருக்கணும், அவங்க நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து யாருக்காகவும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, நமக்காக மட்டும்தான் நம்ம எதாவது பண்ணிக்கணும். இப்போ என் பொண்டாட்டியும் கோச்சிட்டு என்கிட்ட பேச மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் கொடுக்குறாரு. என்னன்னு கேட்க, இது மொய் பணம் எவ்வளோ இருக்குது என்னன்னு கூட நான் இன்னும் பார்க்கல, இதை அப்படியே வச்சுக்கோ, கம்மியாக இருந்தால் சொல்லு, மீதி காசை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. அவர் வேணாம் சொல்கிறாரு. இல்லைடா வச்சுக்கோ, நீ கொடுக்கும்போது நான் வாங்கிட்டல, அது மாதிரி நான் கொடுக்கும்போது நீ வாங்கிக்கோ, என்னால் நீ கடனாளி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து அந்த பணம் கவரை கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அதை எடுத்துகிட்டு வந்து மீனா கிட்ட போட்டு என்னங்க இது ஏதோ கவர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். ஆமாம் செல்வம் அவங்க ஃபங்க்ஷனுக்கு அந்த மொய் கவர் அதை அப்படியே கொடுத்துட்டான், அதை கொண்டாந்து நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன், இந்த காசுக்காக தானே நீ என்ன மனோஜ் கூட வந்து கம்பேர் பண்ணி பேசினேன், இனிமேல் அவன் கூட என்னை கம்பேர் பண்ணி பேசுகிறாள் வச்சுக்காதன்னு கோவமாக பேசுகிறாரு. நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், அதை விடுங்க, நான் என்ன எனக்காகவும் அந்த காசு வேணும்னு சொன்னேன், ரூம் கட்டுறதெல்லாம் நமக்கு இந்த வீட்டில் மரியாதையாக இருக்குது, நான் வரவில்லை மேஸ்திரியை பார்த்தேன், நம்ம பணம் ரெடி பண்ணிட்டீங்களா கேட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னேன்னு கேட்குறாரு முத்து கோவமா.
நான் சீக்கிரம் ரெடி ஆகிடும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். அதான் சொன்னேன்ல சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.